சீனு மாயா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்துருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்வதியை தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு இப்போ இவங்க எல்லாரோட திட்டத்தையும் வந்து முறியடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, நாளைக்கு நம்ம நினச்சதை வந்து சாதிக்கக்கூடிய நாள், அதனால் நம்ம எல்லாமே ஏற்பாடு வந்து ரெடி பண்ணி வச்சிரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னா பார்வதி வந்து இதை மட்டும் நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீட்டையும் சரி இந்த மாயாவையும் சரி நம்ம நினச்சது எல்லாமே வந்து துரத்தி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் துருப்புச்சிட்டு நமக்கு சீனு தான், சீனுவால் தான் நம்ம வந்து திட்டத்தில் வந்து இந்த தடவை ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து பார்வதி கிட்ட வந்து பத்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே சீனுவும் சரி மாயாவும் சரி ரெண்டு பேரும் வந்து ரூமில் அசந்து தூங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அப்போன்னு பார்த்து கரெக்டாக இங்கே வந்து சாருக்கு வந்து கோயிலுக்கு வந்து சீனு வந்து அழைச்சிட்டு போகிற மாதிரி வந்து மாயா வந்து பார்க்குறாங்க. என்ன நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப பார்த்தா சீனு வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையிலையும் சாரு வந்து மணப்பண்ணாவும் ரெண்டு பேரும் வந்து கோவிலில் வந்து பத்மா பார்வதி முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ அங்கே ஐயர் வந்து மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். மாயாவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சமயத்தில் கரெக்டாக சீனு வந்து தாலி எடுத்து இந்த பக்கம் வந்து சாருக்கு வந்து தாலி கட்டுறாங்க. சீனு என்ன காரியம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. மாயா பார்த்தா இது எல்லாமே வந்து கனவும் போல் இருக்குது. என்ன இது, இன்றைக்கி கல்யாண நாள் அதுமா வந்து சாரு கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி இருக்கே, ஏய் என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக சீனுக்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லாமல் ரொம்ப கஷ்டத்தோடு வந்து அவங்க மனசுக்குள்ளேயே வந்து மாயா வந்து தவிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். சரி இதை வேற சொல்லி சீனுவை வந்து மேற்கொண்டு வந்து குழப்பி விட வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே காலையில் சீனுவும் சரி மாயாவும் ரெண்டு பேரும் எந்திரிச்சு இங்கே கீழே வராங்க. வந்தோடனே கல்யாண நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கரெக்டாக இங்கே வாங்க, பூஜை ரூம் முன்னாடி வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு புடவை வந்து கொடுக்குறேன், அதை வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டை அதை வாங்கிக்கங்கன்னு ரெண்டு பேர்கிட்டையும் வந்து சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பத்மாவும் பார்வதியும் இது வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது, இதை எப்படியாவது நம்ம தட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக சாமி கும்பிட்டுட்டு இருக்க அந்த சமயமாக பார்த்து இந்த பக்கம் வந்து அந்த புடவையும் சரி அந்த பட்டு வேட்டி பட்டு சட்டையும் வந்து தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டோன்னே ஜானகி ரொம்பவும் சரி வருத்தப்படுறாங்க. என்ன இது, நான் உங்களுக்காக ஆசையாக எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தா அந்த சமயம் பார்த்து இப்படி வந்து தட்டி விட்டுருச்சு, தவறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சீனு வந்து தைரியம் கொடுத்தாலும் ஆனால் மாயாவுக்கு வந்து நடக்கிறது எல்லாமே வந்து நம்ம எதிர்பார்த்தது மாதிரியே நடக்க மாட்டேங்குதே இன்றைக்கின்னு பார்த்து அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயன்ட்டு வந்து நினச்சி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள், கோயிலுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பத்மா சொன்னோன்னே, இவங்க எதுக்காக திரும்ப திரும்ப வந்து கோயிலுக்கு கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க, நம்ம என்ன செய்கிறது, எதுக்கும் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறவங்க. அந்த சமயம் இங்கே தனாவுக்கும் வந்து போய் புடவை கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வளைச்சிட்டு போகிறப்ப இந்த பக்கம் ஜானகி போய் வந்து அப்போ தான் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த மாதிரி கல்யாண நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனாக்கும் கதிருக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சுட்டு, இங்கே பாரு உங்கள் அப்பா வேறு வந்து இந்த புவனேஸ்வரிக்கு எதிராக வந்து சவால் விட்டுருக்காரு, நீ மாட்டுக்கும் வந்து எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் என் பொண்ணு எப்படியாவது வந்து ஜெயிச்சிருவா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சவால் விட்டுருக்காரு. அது அப்படி மட்டும் நீ தோத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, மொத்த பதவியிலேருந்து எல்லாத்தையும் வந்து தியாகம் பண்ணிடுவார் இந்த மாதிரி புவனேஸ்வரி வந்து பேசினதுனால அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப, ஆமாம் என்ன இருந்தாலும் வந்து தனா உன் மேலே உள்ள நம்பிக்கையை தான் உன் அப்பாவும் பேசியிருக்காரு, நானும் பேசியிருக்கேன், நீ கொஞ்சம் வந்து எப்படியாவது வந்து ஜெயிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே, இது என்ன கேள்வி, தனா வந்து சும்மாவே வந்து அட்டகாசமாக விளாடுவா, அப்படி இருக்க சூழ்நிலையில் கதிர் வந்து சொல்கிறாங்க, நிச்சயமாக இப்படிலாம் வந்து தோற்றுருவாளா என்ன, அவ அப்பாவுக்காகவும் சரி எனக்காகவும் சரி அவள் வந்து நிச்சயமாக நம்ம நினச்சதோட பெருமை சேர்த்து தான் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறப்ப அது எனக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மாயாவை பார்த்து கதிர் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஒரு மாதிரியாக வந்து வருத்தத்தோடையே இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கதிர் வந்து கேட்டோன்னே, இல்லைடா எனக்கு இப்படி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, காலங்களில் வந்து இந்த மாதிரி வந்து கனவு வந்திருக்கு, அதுவும் கல்யாண நாள் அதுவுமா எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, எதுக்கும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தனா வந்து அவன் முகமே சரியில்லை, அவள் ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் நம்மக்கிட்டேருந்து மறைக்கிறா, அது என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மாயா வந்து கதிர்கிட்ட சொன்னப்ப எனக்கும் அப்படி தான் தோணுது அப்படிங்கிறாங்க. அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.